கோவையை சேர்ந்த எழுத்தாளர் உருவாக்கிய இந்தியாவின் முதல் மிரர் எடிஷன் புத்தகம் இந்திய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அங்கீகாரம் பெற்று சாதனை படைத்துள்ளது. கோவையை சேர்ந்த எழுத்தாளரும் பங்கு சந்தை நிபுணரும் பொருளாதார பத்திரிகையாளரான நாகராஜ் பாலசுப்ரமணியம் தனது நான்காவது புத்தகமான தி பிஹேவியரல் இன்வெஸ்டர் மற்றும் அதன் மிரர் எடிஷன் பிரதியை வெளியிட்டார். மிரர் எடிஷன் என்பது ஒரு புதுமையான வடிவமைப்பாகும். இதில் புத்தகத்தின் அட்டை முதல் உள்ளடக்கம் வரை அனைத்தும் தலைகீழாக அச்சிடப்பட்டிருக்கும். முகம் காட்டும் கண்ணாடியின் உதவியுடன் மட்டுமே இதை படிக்க முடியும். மிரர் எடிஷன் முறையில் இந்தியாவில் வெளியிடப்பட்ட முதல் புத்தகம் இதுவாகும். டெல்லியை சேர்ந்த அத்யான் புக்ஸ் என்ற பதிப்பகத்தால் வெளியிடப்பட்ட இந்த புத்தகத்தின் இயல்பான பதிப்பை அண்ணா பல்கலைக்கழகத்தின் முன்னாள் துணைவேந்தர் பேராசிரியர் வேல்ராஜ் வெளியிட்டார். குமரகுரு தொழில்நுட்ப கல்லூரியின் எம்பிஏ துறை தலைவர் பேராசிரியர் அமன்குமார் துபே முதல் பிரதியை பெற்றுக்கொண்டார். அறிவியல் ஆராய்ச்சிகள் மற்றும் நிஜ உலக ஆய்வு வழக்குகளை அடிப்படையாக கொண்டு எழுதப்பட்ட இந்த புத்தகம் செல்வத்தை கட்டமைக்க சரியான உத்திகளை பயன்படுத்துவதும் தேவையான கருவிகளை வாசகர்களுக்கு வழங்குகிறது. மிரர் எடிஷன் குறித்து நாகராஜ் பாலசுப்ரமணியம் பேசுகையில், மிரர் எடிஷன் புத்தகங்கள் ஒரு விஷயத்தை நாம் எப்படி பார்க்கிறோம் என்பதையும் நாம் எப்படி புரிந்து கொள்கிறோம் என்பதையும் மாற்றும் என்பதை நிரூபிக்கும் வகையில் ஒரு புதிய கண்ணோட்டத்திற்கு அழைத்து செல்லும் என்றார். இந்த மிரர் எடிஷன் புத்தகத்தின் தனித்துவத்தை பெருமைப்படுத்தும் விதமாக நாகராஜ் பாலசுப்ரமணியத்தின் தி பிஹேவியரல் இன்வெஸ்டர் புத்தகம் இந்தியாவின் முதல் மிரர் எடிஷன் புத்தகமாக இந்திய புக் ஆஃப் ரெக்கார்ட்ஸ் அங்கீகரிக்கப்பட்டது. இந்த நிகழ்வில் வளம் அமைப்பின் நிறுவனர் V S Chandrakumar, R V garments நிறுவனத்தின் நிறுவனர் ஆர் வி சிவகுமார் மற்றும் Rotary Club of Coimbatore Blossom அமைப்பின் தலைவர் மற்றும் உறுப்பினர்கள் உள்ளிட்ட பலர் கலந்து கொண்டனர்.
எல்லாத்துக்கும் வணக்கம். ஸோ என்னுடைய பேர் நாகராஜ் பாலசுப்ரமணியம். இன்னைக்கு நம்ம பார்த்துட்டு இருக்கிறது த பிஹேவியர் இன்வெஸ்டர்ஸ் அப்படிங்கிற இந்த புக் லான்ச் ஈவெண்ட். நார்மலாக லேண்ட், கோல்டு மாதிரியான ட்ரெடிஷ்னல் இன்வெஸ்ட்மெண்ட்டுகளை நம்ம பல தலைமுறைகளாக ப பழகிட்டு இருக்கோம். பட் இந்த stock market, bonds, mutual funds இதில் இப்போ தான் நம்ம ஃபர்ஸ்ட் ஜென்ரேஷன் இன்வெஸ்டர்ஸ் உள்ள வர ஆரம்பிச்சிருக்காங்க. அப்படி அவங்க உள்ள வரும்பொழுது அவங்க ஃபேஸ் பண்ணக்கூடிய பிஹேவியல் இஷ்யூஸ், அது நிறைய வகையான இஷ்யூஸ் அவங்க ஃபேஸ் பண்றாங்க. ஓவர் கான்ஃபிடென்ட், பயம், அதே நேரத்தில் தப்பான முடிவுகள் எடுக்கிறது, அவசரப்பட்டு முடிவுகள் எடுக்கிறது, இந்த மாதிரி நிறைய பிஹேவியர் இஷ்யூஸ் இருக்கு இல்லையா? இந்த இந்த மாதிரியான இஷ்யூக்களை எப்படி ஓவர் கம் பண்றது, இன்னைக்கு ஜென்ரேஷன் இருக்கக்கூடிய இந்த மாதிரியான ஸ்மார்ட் இன்வெஸ்ட்மெண்ட்டுகளை எப்படி கையாளுறது, அதுக்கு அதை பத்தின சைக்காலஜிக்கல் புக்கு தான் இந்த பிஹேவியர் இன்வெஸ்டர். இந்த புக்கு இன்னைக்கு இருக்கக்கூடிய யங் ஜென்ரேஷன் பீப்புளுக்கு ரொம்பவுமே தேவைப்படக்கூடிய ஒரு புக்கா இருக்கும் நம்புறோம்.
சார், இந்த மிரரோட ஐடியா உங்களுக்கு எப்படி வந்துச்சு? அது?
சார், இல்லை, ஆக்சுவலாக வந்து மிரர் ஐடியா பொறுத்த.